கவி, உன்னை பால் தானே குடிக்க சொன்னேன். பால் குடிக்காமல் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? பால் குடிச்சியா குடிக்கலையா?
போச்சு.
குடிச்சிட்டியா? எல்லா பாலையும் குடிச்சிட்டியா? பொய் சொல்லக்கூடாது. ஏ, வயிற்றுல ஒன்றுத்தையும் காணா. பால் குடிச்சிட்டியா? வேற என்ன சாப்பிட்டா?
கேட்டு அண்ணி அத்தை அம்மா அத்தை.
கேக்கு, தண்ணி, சோறு, அப்புறம்
போ.
போதும், அவ்வளோதானா? மொத்தம் எத்தனை?
அத்தை.
ஆ,
அத்தை.
அத்தையா?
அத்தை.
அஞ்சா?
அத்தை.
அத்தையா?
அத்தை.
புரியல.
அத்தை.
வயிற்றுக்குள்ளே கிடக்கா? முட்டை சாப்பிட்டியாடி? அப்போ மொத்தம் எத்தனை?
அம்மா அத்தை அத்தை அத்தை.
முட்டை,
அத்தை,
கேக்கு, தண்ணி, சோறு, அப்புறம் பால்.
அண்ணி, தா, பால்.
மொத்தம் அஞ்சு.
அண்ணி.
தண்ணி சொல்லிட்டேன்.
அம்மா நன்னி ஏத்த.
குடிக்கல? வா போய் குடிப்போம். தண்ணி தானே மெயினு.
அம்மா.
வயிற்ற காமி, எங்கெங்கே கிடக்குன்னு பார்ப்போம். ஆனால் வயிற்றுல அப்படி ஒன்றும் தெரியல. கொடேர்னு கிடக்கு, கொடேர்னு கிடக்கு வயிறு.
அழகி.
ஆ
அழகி.
ஆ சரி, தூங்க வேண்டியதானே.
அழகி. பீனு.
ஏன் விழுந்துடாத, வலிக்கி கொண்டு அங்கே விட்டுரும் வெளியில்.
ஆ
வலிக்கிட்டு போய் அங்கே விட்டுரும் காரு. டொங்கின்னு ஸ்வங்கின்னு.
இல்ல.
இன்னும் இல்லை. சரி வா தூங்குவோம். சீ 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 சீ. துண்டு எடுத்து க்ளீன் பண்ணணும். துண்டு வச்சு அப்படி க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுறணும். கையை வைக்கக்கூடாது, கையை கழுவணும் இப்போ. சரி, அம்மா கேட்குறது கரெக்டாக பதில் சொல்லு. ஏக்கு அப்புறம் என்ன வரும்?
ஆப்பிள்.
ஆப்பிளா? A very good. B
B.
என்ன வரும்?
பி.
பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைன்னு சொல்லு. பேச முடியலையா? ஏண்டி?
தமிழ்.
பட்டர்ஃப்ளைன்னு சொல்லி பழகு. நாக்கு வளையுது இல்லையா? நல்லா தான் இருக்கு பளிச்சுன்னு.
இல்ல.
இன்னும் இல்லை. சரி பால் சொல்லு. பி ஃபார் பால் சொல்லலாம்ல, பால் சொல்லு.
பால்.
Okay. C for
C மே.
cat.
K.
D for
D D D D.
விழுந்துடாத, நல்லா உட்காரு. டி ஃபார் என்னது அது? ஓ ஆ
D.
T T nine
நாய், dog.
Da
E E for
Ni E
E elephant.
An
யானையா? எலிஃபண்ட்டும் யானையும் ஒன்று தானே?
Ah
ஆ, எலிஃபண்ட் யானை ஒன்று.
An
யானை வேறையோ? சரி சரி, அழுதுறாத. அப்போ எஃப் ஃபார்?
அப்பா அப்பா இல்ல
ஏன் எஃப்பு?
மீன் அம்மா
மீன். ஃபிஷ். ஃபிஷ். பூச்சி இல்லை, ஃபிஷ்.
பூச்
பூச்சி இல்லடி, ஃபிஷ்.
அடுத்து
சொல்ல வருதுல, வந்துடும் அடுத்த வருஷம். சரியா? வந்துடும்டி, வந்துடும்டி. நம்ம அப்படி சொல்லக்கூடாதுடி, வந்துடும்டி. அடிக்காத அடிக்காத. போச்சு, உன் கார் போயிடுச்சு. இந்த அம்மா முடியல, கையில் வெண்பலான் போட்டிருக்கேன். அடிக்கலாமா? ஆ, அடிக்கலாமா? சொல்லு சொல்லு. அடிக்கிற அம்மாவா? காய்ச்சல் இருக்குல்ல அம்மாக்கு.
போமா
போமா
போமா போமா
போமா போமா. புண்ணாக்கு.
தம்ம கம்மா
என்னது புண்ணாக்கு?
தம்மக்கு
புண்ணாக்கு.
தம்மக்கு
தமாக்கு இல்லை, புண்ணாக்கு. வருதுல, அதையெல்லாம் சொல்கிற நீ சூப்பராக வரும். நீ சூப் உன் மேலே நீ ஏன் நம்பிக்கை வை. ஏய் ஏய், கையில் புண்ணு இருக்கு, அடிச்சிடாத. ஏன் இவ்வளோ கோவம் வருது உனக்கு? அத்தடி, இங்கே பாரு. வா, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் உனக்கு ஊசி போட்டு விட்றேன். வாடி வாடி, ஊசி போட வேணாமா? காய், நானும் உன் கூட காய். யாரா
அம்மா
என்னை அடிப்பியோ? சரி சரி சரி, வா வீட்டுக்குள்ளே போவோம். வெயிலாக இருக்குது.
ஃபுல்லா
சுடலை, எனக்கு சுடுது. வா போவோம்.
ஃபுல்லா
சுடலையா? நீ வெயிலே உட்கார வைக்கணும்டா. ஆ
நான் ஃபுல்லா நான் காட்டு.
சரி, பாய் சொல்லு. அம்மா போகிறேன்.
பை
பாய் பாய் சொல்லு.
பை
பாய் பாய்.
பாய்.
அப்பா போதும்டா சாமி.